தீ விபத்தால் ஏற்பட்ட கோர சம்பவம். அப்படி தான் வந்து எல்லாருமே வந்து நியூஸில் படிக்கிறாங்க, அப்படி தான் போடுறாங்க. ஆனால் இதுக்குள்ளே இருக்கிற இழப்புகள், வலிகள் இது வந்து யாருக்கும் தெரியாது. அது வந்து யாராலையும் அந்த வலிகளை வந்து யாராலையுமே வந்து ஈடு கொடுக்க முடியாது. அது வந்து சரி பண்ணவும் முடியாது. ஏன்னு கேட்டாக்கா, அந்த இறந்தவங்களுடைய குடும்பம் அந்த ஊரில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க மனசில் வந்து இவங்க இறந்துட்டாங்க, ஆனால் பக்கத்தில் இருக்க முடியலையே அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா, அந்த வலிகள். ஆனால் அவங்க எதுக்கு வந்து இருப்பாங்க? அவங்களுடைய அக்கா தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், இல்லை அவங்க கடனை அடைக்கணும், இல்லை அவங்க புதுசாக ஒரு வாழ்க்கையை வந்து எடுக்கணும், பல கடன்கள், வீடு கட்டினது எல்லாத்தையும் வந்து சரி பண்ணணும். இந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் வெளிநாடை தேடி வருவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடக்கும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து சொல்ல முடியாத அளவுக்கு, அதாவது இழப்பு, அது வந்து சரி பண்ணவே முடியாது. நீங்கள் எவ்வளோ தான் வந்து அவங்களுக்கு உதவி பண்ணாலும் அந்த இழப்பை வந்து சரி பண்ணவே முடியாது. அந்த வலி வந்து அவங்களுக்கு இருந்துனே இருக்கும் அவங்களுடைய குடும்பத்துக்கு. இதெல்லாம் வந்து சொல்லி புரிய வைக்க முடியாது. அந்த இடத்துல போய் நேராக போய் பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா அந்த புகையானது வந்து உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா, அது வந்து எல்லாருமே வந்து ஒரு தூங்கக்கூடிய ஒரு நேரம். அந்த தூக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க வந்து கண்ணு முழிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து இருட்டாக இருக்குது, பிளாக்காக இருக்குது. என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சுன்னு எதுவுமே தெரியாது. ஒரு பதட்டம், அதாவது வந்து ஏதோ நடந்து போச்சு, நம்ம எங்கேயும் தப்பிக்கணும்டா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து மேலே இருந்தெல்லாம் வந்து குதிச்சு இருக்கிறாங்க. குதிச்சு இறந்துருக்கிறாங்க, அடிபட்டு இருக்குது, நிறைய பேர் இறந்துட்டாங்க உள்ளேயே. நிறைய பேர் வந்து அந்த வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க்காக இருக்கும். அது வந்து ரொம்ப அசதியாக தூங்குவாங்க. தூங்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க தூக்கமே வந்து அந்த 3-4 மணி தான் வந்து எப்படி தான் எழுப்புனாலும் எழுந்திரிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு தூக்கமாக இருக்கும். அதுமாரி அனுபவங்களுக்கு தெரியும் அந்த தூக்கம். அந்த டயத்தில் இந்த மாதிரி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே வந்து பண்ண முடியாது, அவங்களுக்கு தெரியாது. அந்த தூக்கத்துலேருந்து ஏஞ்சி பார்க்கும்போது என்ன ஒரு பதட்டம், அது வந்து எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. அந்த மாதிரி நடந்துச்சு. நடக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம வந்து என்ன ஆகிட்டோம், ஏதோ ஆயிடுச்சு, நம்மளுக்கு ஏதோ நடந்து போச்சு, நம்ம வந்து குடும்பத்தை பார்ப்போமா. அதில் நிறைய பேர் வந்து ஊருக்கு போகிறதுக்கும் தயார் நிலையில் இருந்திருப்பாங்க. அவங்களுடைய கனவுகள் எப்படி இருந்திருக்கும். இது எப்படி சொல்கிறது? இது காசெல்லாம் கொடுத்தாலோ இல்லை பொருள் கொடுத்தோ இந்த ஒரு இழப்பை வந்து சரி கட்டவே முடியாது. அவ்வளோ ஒரு ஒரு மாதிரியான ஒரு எதுவும் சொல்ல முடியல. ஏன்னா நேற்று கூட அந்த நேரடியாக அந்த இடத்துல போய் பார்க்கும்போது அப்படியே மனசெல்லாம் பயங்கரமாக அப்படியே பதறி போச்சு. என்னடா இது வெளிநாடு அப்படின்ற மாதிரி, வெளிநாட்டு வாழ்க்கை வேணாண்டா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதான் அந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது. அதை விட ஒரு முக்கியமான விஷயம், இது எதனால் நடக்குதுனாக்கா அலட்சியம். இப்போது வீட்டில் வேலை செய்கிறவங்கள பார்த்தீங்கன்னாக்கா, இது இவனுடைய வேலை, இது அவனுடைய வேலை, இது அவன் வந்தால் பார்த்துப்பான் அப்படின்னு. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த கரண்ட்டு, கேஸு, பெட்ரோல் இதில் மட்டும் அலட்சியம் காட்டவே கூடாது. ஏன்னு கேட்டாக்கா இது மூணும் பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா சுற்றி இருக்கிற எல்லாரையுமே வந்து அழிச்சிடும். இது முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ கம்பெனியில் வேலை செய்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலஞ்சு ரூம் இருக்கும், ஒரே கிச்சன் இருக்கும். இது எடுக்கணும், இது போகணும், இதை க்ளீன் பண்ணணும், இது சரி பண்ணணும்னா அவனுடைய வேலை அவன் பார்த்துப்பான், இவனுடைய வேலை இவன் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த மாதிரி அலட்சியமாக இருப்பாங்க. வீட்லேயும் அதே போல் தான். வீட்டில் வேலை செய்கிறவங்களும் இது இவனுடைய வேலை இவன் பார்த்துப்பான், அந்த ஒரு அலட்சியம் தான் இதுக்கு காரணம். அதனால் இந்த இழப்பை வந்து யாராலையுமே வந்து சரி கட்ட முடியாது. இறந்தவங்களுடைய குடும்பத்துக்கு மட்டும்தான் தெரியும் இதோட இழப்பு வந்து எவ்வளோ பெரிய இழப்புன்னு. அதனால் நம்ம வசிக்கிற இடத்துல சுற்றி நம்மளும் வந்து சரியாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மளை நம்பி ஊரில் குடும்பம் இருக்குது அப்படின்னு ஒரு ஞாபகம் நம்மக்கிட்ட இருக்கணும். ஓகே, இறந்தவங்களுக்காக ஆழ்ந்த இரங்கல். எல்லாருக்கும் இறைவனிடம் துவா செய்வோம், பிரார்த்திப்போம். நன்றி.